بسم الله الرحمن الرحيم <applause> الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله ستي بادي سبيل المؤمنين الحمد لله رب العالمين والصلاه والسلام على سيدنا محمد وعلى اله وصحبه ومن سار على نهجه اجمعين اما بعد قنية كوريا انبار شهور الغريب ماركت توليا غريان غليل او من التليوانا தீர்ப்புகளை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு ஜனாசா அடக்கம் செய்யப்பட்டு அந்த ஜனாசா அதனுடைய கபரின் மீது மரங்களை நடுவது அல்லது ரயான் பலகைகளை நட்டுவது கற்களை வைப்பது இது போன்ற விடயங்களில் எங்களுடைய முன்னோர்கள் இமாம்கள் என்ன தீர்ப்புகளை சொல்லியிருக்கிறார்கள் என்பதை நாம் ஒவ்வொருவரும் தெளிவாக விளங்க வேண்டிய கடமை இருக்கிறோம் அந்த அடிப்படையில் ஒரு கபரின் மீது மரங்களை நாட்டலாமா அல்லது கல்லுகள் மாத்திரம்தான் வைக்கப்பட வேண்டுமா என்ற மார்க்க தீர்ப்புக்கு உளமாக்கல் மிக தெளிவாக மூன்று விதமான விடயங்களை எங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள் முதலாவது அல் ஹுக்முல் அவ்வல் முதலாவது சட்டம் அஷ்ஜார் ஒரு ஜனாசாவை அடக்கம் செய்து அதற்கு மேலால் மண்ணை போட்டதற்கு பின்பு மரங்களை நட்டுவது சம்பந்தமாக மார்க்கத்துடைய தீர்ப்பின் அடிப்படையான ஹதீஸ் எது என்று பார்க்கும் பொழுது இபு அப்பாஸ் ரதி அல்லாஹ் அவர்களுடைய ஹதீஸ் புகாரி முஸ்லிம் ஷரீஃபில இருக்கிறது இதுதான் மிக பிரதானமான ஹதீஸாக இருக்கிறது நபி செல்வாஹு அலேஹி வசல்லம் அவர்கள் மதீனாவுடைய அந்த ஹீத்தானிலிருந்து நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள் ஒரு மனிதனுடைய சத்தம் கபுரிலே ஒரு மனிதனுடைய சத்தம் கேட்கிறது அந்த ரெண்டு கபுரிலையும் இரண்டு மனிதர்கள் அதாவது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் சல்லவாஹ் அழகி வசல்லம் அவர்கள் அதற்கான காரணத்தை சொன்னார்கள் இந்த இரண்டு கபுரிலையும் இருக்கக்கூடியவர்கள் ஏன் அதாவு செய்யப்படுகிறார்கள் என்றால் இரண்டு பேரும் பெரும் பாவங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள் ஒருவர் சிறுநீர் கழித்துவிட்டு அதனை சரியாக சுத்தம் செய்யவில்லை மற்றவர் கோல் சொல்லி புறம் பேசி திரிந்த ஒருவர் செல்லவாக அழகி வசல்லம் அவர்கள் இந்த விடயத்தை சொல்லிவிட்டு அங்கிருந்த ஒரு ஈச்சம் மர மட்டையை இரண்டாக செல்லவாகும் அழகி வசல்லம் உடைத்து அந்த இரண்டையும் அந்த கபுரலே செல்லு அழகி வசல்லம் நட்டுகிறார்கள் வைக்கிறார்கள் வைத்துவிட்டு ஏன் இப்படி செய்தேன் என்ற காரணத்தையும் அந்த ஹதீசிலே சொன்னார்கள் அதாவது இந்த இரண்டு ஈச்ச மட்டைகள் காயாமல் இருக்கும் காலமெல்லாம் அந்த ரெண்டு கபருடையவர்களின் அதாபு லேசாக்கப்படலாம்

என்ன பேசியிருக்கிறார்கள் இமாம் இமாம் ஹத்தாபி இமாம் இமாம் போன்ற மிக முக்கியமான இமாம்கள் சொல்லுகிறார்கள் சல்லு அலேஹி வசல்லம் அவர்கள் அந்த ஈச்சம் மரம் மட்டையை கபரிலே நட்டினதற்கான காரணம் ஏற்கனவே ஹதீசிலே வந்திருக்கிறது மரம் மட்டைகள் அனைத்தும் அல்லாஹுவை தஸ்பிய செய்து கொண்டிருக்கின்றன என்ற அந்த அடிப்படையை வைத்து அந்த அந்த மரத்துடைய மட்டையுடைய தஸ்பியின் மூலம் இந்த ஈச்சம் மட்டையின் தஸ்பியுடைய பரக்கத்தின் மூலம் அந்த கபருடைய இருக்கக்கூடியவர்களுடைய அதாபுகள் லேசாக்கப்படும் என்ற கருத்தை இமாம் குருத்துபி போன்றவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள் ஷாஃபி மிக முக்கியமான இமாம் அல்லாமா அல் குபுரா அவருடைய கிதாபுல மிக தெளிவாக எழுதியிருக்கிறார்கள் உலமா இந்த எழுதியை அடிப்படையாக வைத்துத்தான் ஆதாரம் எடுத்திருக்கிறார்கள் மீது மரங்களை நடுவதும் ரயான் பலகைகளை கபரின் மீது வைப்பதும் மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டது அதற்கான காரணம் சல்லா அலே செல்லம் அவர்கள் இந்த ஹதீசை அடிப்படையாக வைத்து மிக ஏற்றமானது என்று சொன்னது மட்டுமல்ல துஹ்பத்துல் முஹ்தாஜ் என்ற கிதாபுல யுசன்னு வவ்உ ஜரீதத் அதாவது பச்சவரா பச்சையான மட்டைகள் இவைகளை கபுரிலே கபுரின் மீது வைப்பது சுன்னத் என்று சொல்லப்பட்டிருக்கிறது காரணம் அதன் மூலம் அதனுடைய தஸ்பீர்களுடைய பறக்கத்தின் மூலம் கபூரிலே இருக்கக்கூடியவர்களுடைய அதாபு லேசாக்கப்படலாம் அல்லாஹு தாரா அதை கொண்டு லேசாக்கிறான் என்ற விடயத்தை மிக தெளிவாக எழுதுகிறார்கள் இதை வைத்து சொல்லப்பட்டிருக்கிறது மரங்களை நடுவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது அதற்கான ஒரு உசூலையும் சொல்லுகிறார்கள் அடிப்படை விதிகளில் ஒன்றுதான் அல் அஸ்லு அல் இபாஹா ஒரு விடயத்தில் அதனுடைய அடிப்படை மார்க்கத்திலே உள்ள அனுமதி என்பதுதான் எப்ப அது ஹராம் என்ற ஆதாரம் சொல்லப்படவில்லையோ அல்லது அதை பற்றி ஆதாரம் சொல்லப்படாமல் இருக்கும் காரம் காரணமெல்லாம் அதை பற்றி தடை வராமல் இருக்கும் காரணமெல்லாம் அது மார்க்கத்திலே ஒரு விடயம் அனுமதிக்கப்பட்டது எனவே சல்லவாஹு அவர்கள் கபரின் மீது மரங்களை நட வேண்டாம் என்று எங்கேயும் சொல்லவில்லை செய்து காட்டினார்கள் அதை கொண்டு அது அது முபா அனுமதிக்கப்பட்டது முபாகான விடயம் என்றும் நீங்கள் தெளிவாக எழுதியிருக்கிறார்கள் இரண்டாவது அல் ஹுக்முசாணி இரண்டாவது சட்டத்தை நாங்கள் பார்க்கிறோம் கபுரின் மீது கற்களை வைப்பது பொதுவாக கபுரின் மீது கல்லை வைக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள் சல்லவா அலைஹ் வசல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு சஹாபியுடைய கபுரின் மீதுதான் ஒரு பெரிய ஒரு கல்லை சல்லவா செல்லம் எடுத்து வைத்தார்கள் அது ஒரே ஒரு சஹாபியுடைய விடயத்தில் மாத்திரம்தான் கல்லு வைக்கப்பட்டது அதற்கு மிக தெளிவான ஹதீஸ் அபுதாவுதுல இஸ்நாது ஹசன்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது உஸ்மான்புன் மதுரோன் ரதி அன் அவர்கள் மரணித்த நேரத்தில் சல்லு அடேஹி வசல்லம் அவர்கள் அவர்களுடைய ஜனாசாவை அடக்கம் செய்தார்கள் அங்கிருந்த ஒருவரை சல்லா அலுவலாம் அழைத்து அந்த ஜெனாசாவின் மீது ஒரு கல்லை வைக்கும்படி சொன்னார்கள் அது அவரால் தூக்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய கல்லாக இருந்தது அந்த கல் உஸ்மான் மதுரன் ரதி அல்லாஹன் அவர்களுடைய ஜனாசாவை கபூரின் மீது வைக்கப்பட்டது செல்லவா அழகி வசல்லம் அந்த கல்லை கபுருடைய அந்த ஜனாசாவுடைய தலை இருக்கூடியில் அதனை வைத்தார்கள் வைத்துவிட்டு என்ன சொன்னார்கள் என்றால் ஏன் இந்த ஜனாசாவின் மீது இந்த கல் வைக்கப்பட்டது அல்லது நான் ஏன் வைத்தேன் என்று சொல்லும் பொழுது என்னுடைய சகோதரனின் கபுரு என்பதை நான் விளங்கிக் கொள்வதற்காக வேண்டி அது மட்டுமல்ல என்னுடைய குடும்பத்திலே உள்ள ஒருவர் இந்த இடத்திலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் என்பதை நான் விளங்கிக் கொள்வதற்காக வேண்டி இந்த கல்லை வைக்கிறேன் என்றார்கள் ஏனாத அடக்கம் செய்யப்பட்டு காலம் போனதற்கு பின்னால் அந்த கபரு அடையாளம் தெரியாமல் அது மறந்துவிடும் என்பதற்காக அந்த கல் உஸ்மான்டைய கபுதான் என்று அடையாளம் காணுவதற்காக வேண்டித்தான் சல்ல செல்லம் அந்த ஜெனாசாவின் மீது கல் வைத்தார்கள் வேற எந்த ஒரு சகாபியுடைய கல் வைத்ததாக ஹதீஸ்லையும் எனவே ஒரே ஒரு மாத்திரம் தான் கல் வைக்கப்பட்டிருக்கிறது அதுவும் ஏன் வைத்தார்கள் என்றால் செல்லம் கபுர அஹி என்னுடைய சகோதரனின் கபு என்று என்பதை நான் விளங்கி கொள்வதற்காக வேண்டி ஒரு அடையாளத்திற்காக கல்லை வைத்தார்கள் இது அபுதாபுல மூவாயிரத்தி இருநூத்தி ஆறாவது ஹதீஸாகவும் இடம் பெற்றிருக்கிறது இடம்பெற்றிருக்கிறது இந்த ஹதீஸை இந்த ஹதீஸை அல்லா ஐபுன் அலேஹி அவர்கள் ஹபீர்ல மிக தெளிவாக சொல்லுகிறார்கள் இது ஹசனான ஹதீஸ் எனவே இபுனு குதாமா போன்ற மிகப்பெரிய அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால் வலா பஸ் பி தாலீமில் கபரி பி ஹஜரின் அவு ஹஷ்பத்தின் ஏதாவது ஒரு கல்லோ ஒரு பலகையை கொண்டோ கபரின் அடையாளத்திற்காக இப்படி ஜனாசாவின் மீது கபரின் மீது கல்லோ வேற ஒன்றோ வைப்பது இது எந்த பிரச்சனையும் இல்லை செல்லவாலே செல்லம் உஸ்மான் இபுனு மதுரோனுடைய கபரை அடையாளம் காணுவதற்காக வேண்டி இப்படி செய்தார்கள் என்று அவர்களுடைய இரண்டாம் பாகம் தொண்ணூத்தி ஒராவது பக்கத்திலே மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள் எனவே இந்த விடயத்தில் சொல்லுது என்றால் உண்மையிலே மதுக வெளியுள்ள ஒரு முக்கியமான இமாம் அவர்கள் கூட ஏதாவது ஒரு அடையாளத்திற்காக அடையாளத்தை கொண்டு கபுரை அறிந்து கொள்வதற்காக இம்மா ஹஜரன் அல்லது ஒரு ஒரு சின்ன கல்லோ பெரிய ஒரு கல்லண்டோ அல்லது வேறொரு ஒரு இரும்புல உள்ள ஒரு ஏதாவது ஒரு பொருளோ ஒரு கபுரை அடையாளப்படுத்துவதற்காக வேண்டி வைப்பது இது எந்த பிரச்சனையும் இல்லை என்பதை ஷேக் இபு நுபாஸ் ரஹத்துல்ல அவர்கள் கூட அவர்களுடைய ஒன்று ரைஹான் பலகைகளை வைப்பது அதுவும் சாபித்தாக இருக்கிறது இரண்டாவது ஜனாசாவின் மீது கபூரின் மீது ஒரு கல் வைப்பது இதுவும் சாபித் மூன்றாவது பொடி கற்களை அந்த கபுரின் மீது வைப்பது இதுவும் மார்க்கத்திலே சொல்லப்பட்ட அல் சாலிஸ் மூன்றாவது சட்டமாக இருக்கிறது சல்லவாஹு அலேஹி வசல்லம் அவர்களுடைய மகன் மரணிக்கிறார் சல்லவா அழை அவர்களுடைய மகன் மரணித்த நேரத்தில் சல்லவாஹு அழைகி வசல்லம் அவர்கள் அவர்களுடைய கபரின் மீது பொடி கற்களை தூவினார்கள் சல்லவா அழகம் பொடி போட்டார்கள் என்ற ஹதீஸ் மிக தெளிவாக வந்திருக்கிறது எனவே இமாம் ஷாஃபி அகை ரஹ்மத்துல்லாஹ் இமாம் அபூ ஹனீஃபா அஹமத்துல்லாஹ் ஆறே இமாம் அஹமது உனஹல் ரஹமத்துல்லாஹ் ஆறை போன்ற எல்லோருடைய கருத்தும் செல்லவா ஹம் அலே அவர்கள் இதனை செய்தது ஹதரத் ரசூலுல்லாஹி செல்லவாளி செல்லம் அவர்களுடைய மகன் மரணித்த நேரத்தில் அந்த கபரின் மீது பொடிக்கற்களை தூவினார்கள் போட்டார்கள் சில்சிலத்து சஹிஹாவுல ஷேக் அல்பானியும் இந்த விடயத்தை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார் இமாம் ஷாஃபி ரஹமத்துல்ல அலே கிதாபுல் உம்மிலையும் இமாம் பைஹக் ரஹமத்துல்ல அலேஹி அவர்களும் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள் சல்லாஹு அலேஹ் வசல்லம் அவர்கள் தன்னுடைய மகன் இப்ராஹீம் மரணித்த நேரத்தில் அவர்களுடைய கபரின் மீது பொடி கற்களை போட்டார்கள் எனவே இந்த மூன்று விடயங்களும் மார்க்கத்திலே சாபித்தானது உறுதியாக சொல்லப்பட்டது எனவே இதை தவிர முன்னோர் இமாம்கள் இந்த விடயத்தை மிக தெளிவாக எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள் இப்பொழுது நடைமுறையில் ஒரு ஜெனாசாவை அடக்கம் செய்ததற்கு பின்னால் அந்த ஜெனாசாவ அந்த கபுரின் ரைஹானாத்துகள் அந்த பலகைகளை வைப்பதோ அல்லது மரங்களை நட்டுவதோ இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்படாத ஒரு பிதாட் அல்ல பல நூறு வருடங்களுக்கு முன்னால் சொலஃபு சாலகைகள் ஹைருல் குருனிலே வாழ்ந்தவர்கள் இது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டது அல்லது ஒரு சுண்ணத்தான காரியம் நபியவர்களுடைய அந்த ஈச்சம்பர மட்டையை நபியவர்கள் நட்டினதை ஆதாரமாக வைத்து மிகப்பெரிய இமாம்கள் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள் எனவே நேற்று முன்தினம் மார்க்கத்தை நாங்கள் சரியாக விளங்குறோம் என்று மக்களிடத்திலே தன்னுடைய கருத்தை பரப்ப கூடியவர்கள் முன்னைய இமாம்களுடைய கருத்தை ஒதுக்கிவிட்டு அதனை அவர்கள் நீக்கிவிட்டு தன்னுடைய சுய கருத்தை முன்வைத்து அதற்கு பிதாத் என்ற சாயத்தை அளிக்கிறார்களே தவிர இது கிதாபுகளில் மிக தெளிவாக பல நூறு வருடங்களுக்கு முன்னால் சொல்லப்பட்டது எனவே அதனுடைய பறக்கத்தின் மூலம் அந்த பச்சை மரங்கள் அது காயாமல் இருக்கும் காலமெல்லாம் அது பச்சையாக இருக்கும் காலமெல்லாம் ஜனாசாவுக்கு அதன் மூலம் மன்னிப்பும் இருக்கிறது என்ற கருத்தை தான் எங்களுக்கு முன்னைய வாழ்ந்த தன்னுடைய கிதாபுகளிலே மிக தெளிவாக அந்த ஹதீசை அடிப்படையாக வைத்து சொல்லியிருக்கிறார்கள் எனவே மார்க்கத்தை சலஃபு சாஹிங்கள் வாழ்ந்தவர்கள் எப்படி விளங்கினார்களோ அதனை எங்களுக்கு அவர்கள் எப்படி விளங்கப்படுத்தினார்களோ அந்த அடிப்படையிலே நாங்கள் விளங்கி எங்களுடைய ஈமானையும் எங்களுடைய அந்த i'm the